அவுளியாக்கள் எனப்படும் இறைநேச செல்வர்களே ஆங்காங்கே ஏற்படுத்தி அனைத்துலக மக்களுக்கும் நல்ல வழி காட்டி வைத்து அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழுமே. தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம், தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும், இரசூல் நபி நாயகத்தின் ஆசி கிடைக்கும். தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம், தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். கன்னி தமிழுக்கு இனிமே சேர்த்த கவிஞர்களை தந்த நாகூரா மன்னவரெல்லாம் மலரடி பணிந்த மகிமை காதிர் மீரானா மகனார் யூசுப் தாதாவாம் இன்னிசை பாடும் பொன்வயல் சூழும் இலக்கும் அழகிய பாப்பாவோன் கண்டிய நபியின் பேரற்கருணை காஜா சேகு அலாவுதீன் கோமான் தஸ்தகிநாதாவாம் காரைக்காலில் குழுவிட்டிருந்து காக்கும் அஸ்தான் சாஹிபலின் தாரணியூரை கவரும் திருச்சி தபுலே ஆலம் நசார்வலின் சீர்மிகு முத்து பேட்டையில் திகழும் செய்குதாமுதொழி நாயகராம் செந்தமிழ் புலமை நாகை நகரில் செய்யது முபாரக் நாதாவாம் சிங்கார வடிவை தூக்கியதாம். தமிழகத்தின் தர்காக்களை பார்த்து வருவோம், தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம்.
முன்னாடி என்ன ஒரு வயசு, எவ்வளவு பெரிய கஷ்டம் இது.
ரொம்ப கஷ்டம் சார் இது. அது பகவான்.
ஆனா அது அவருக்கு ஒரு வயசு குரல் என்ன, அது இறைவனுடைய.
ஆமாம் தர்காவா சார். ஏர்வாடியில் போய் இந்த பாட்டு படித்தால கூட்டம் கூடிரும் சார்.
கண்டிப்பா.
எங்கள் வீட்டுக்கு வா சாப்பிட, நான் பார்த்துக்கிறேன் உன்னை, நீ போன் தெரியும் செலவு நான் தர்றேன், நீ என் வீட்டுக்கு வா. ஏன்னா அப்படி ஒரு அல்லா மேலே ஒரு தமிழ்நாடை சுற்றி வருவார் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பாட்டு அவ்வளோ ஊர் சுற்றி வரும்.
ஆமா.
ஷேக் முகமது ஒரு ஆள் படிச்சிருக்காரு.
நான் நிறைய கேட்டிருக்கேன் நம்ம ஊரு.
சரியா வருதா சார் எனக்கு?
நிறைய அருமை அருமை, நல்லா இருக்கும். அற்புதம். இந்த பாடல்லாம் பாடிட்டா எந்த பாடலுமே பாடிடலாம்.
பண்ணலாம் நல்லா டாப் வாய்ஸு.
அவ்வளோ பெரிய வாய்ஸ் இது. சிறப்பு. உங்க கூட உட்கார்ந்துருந்தா பொழுது போறது தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்டுக்கிட்டே உங்க நண்பர் சொன்னது மாதிரி, பாஸ்கரன் ஐயா சொன்ன மாதிரி உட்காந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பார் போல பாட வச்சேன்னா.
அவர் தான் டிஎம்எஸ் பாட்டு என்ன இது முருகா என்ற அழைக்குமா பாட்டு கேட்டேன். என்ன இவ்வளோ தானே சேர்ந்து அனுப்பிச்சி விட்றேங்க சார். பையன் டாக்டரு, 2 பேரும் டாக்டரு, மகன் அமெரிக்காவில் இருக்குது. எனக்கு பாட்டுனா போதும் சார்.
ம்.
எனக்கு இங்கே ஒரு 4-5 ஆள் இருக்கா சார். இந்த மெகர் காடு வச்சுன்னு ஒரு ஆள் இருக்கார்.
ம்.
அவர் போனால் வாங்க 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 பாடகர் வாங்க, என்ன போய் அப்புறமா வாயா உட்காரு. பெரிய வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம் சார்.
ம்.
கம்பி, இந்த மிக கம்பி, காங்கிரஸ் கம்பி, இறைவனிடங்க இருந்து பாடுங்க
ம். அங்க பாட வச்சு கேட்கறது.
சார், பாட வச்சுடுவார் சார்.
<laughs>
அதுவும் டாக்டர் சந்திரசேகரன் ஒரு ஆள் சார்.
ஆமா.
அவர் போனால் அவர் கேட்குற பாட்டு இப்படி ஓட்டுவார் சார். எவ்வளோ வருதுன்னு தெரியல, வச்சு கேட்குறாரு, மனம் குளிர்ந்துருச்சு கேட்குறாரு, போயிட்டு வாங்க அப்படின்னு.
ஆ.
அது மாதிரி நிறைய இடங்க, நிறைய அளவில்.
<laughs> ஆ. ஆ.
அதாவது இறைவன் போட்ட பிச்சை சார் அது. அதாவது நான் வந்து ஒரு மண்டகரமாக பேசலை, இறைவன் எனக்கு அளிச்ச ஒரு பெரிய பிச்சை அது.
ஆ. நிச்சயமா, நிச்சயம். ஆ.
பகவானை வேண்டி காலையில் எந்திரிச்சாலும் இறைவனை வச்சு பகவானே இன்னைக்கு நல்லபடியாக நல்லா குரல் இருக்குங்க, நல்லா இருக்குன்னு அது மட்டும் தான் பாடுறேன்.
ம்.
வென்றுடுவேன் எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன். சரி சார், வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன், அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன். அந்த ஸ்கேலுக்கு பாடணும், அப்பதான் கேட்கறது நல்லா பாடுறேன்.
ம்.
யார் யார் அப்படின்னு சார்.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் என்னை கூப்பிட்டு விட்டுருவாங்க சார்.
ஆ.
யார் யார் உங்க பையனை வர சொல்லியா, அப்பா உள்ளத்தை குளிர்தையா, அவன் பாட்டு கண்ணீர் வடிக்குதுயா அப்படின்னு குலேபகாவலர் பாட்டு பாட்டு சார்.
ம்.
மயக்குமாலை அந்த மகாதேவர் கண்மூடும் வேளையிலே அமர தெய்வத்தை தேன் உண்ணு வண்டு தென்றல் உறங்கிய போதுன்னா அந்த பாட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ஆமா.
அருமையான பாட்டு, மெய்சிலிருக்க வைக்குவார். இப்போ பாரதியார் விழாவுக்கு வர சொல்லியிருந்தேன். பாரதியார் உன் பேர் போட்டிருக்கப்பா வந்துடு அவசியம்.
ம். நீங்களே பேசுங்க. நான் வந்து எனக்கு கேட்கறதுக்கே தோணல. ஆமா, நீங்களே உங்களுடைய அனுபவங்களை அப்படியே பேசி பேசி பாடிட்டே இருங்க.
பாரதியார் விழாக்கில் என் பேரை போட்டு பாட சொன்னேன்.
ம்.
எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு பாட்டு. நான் போய் இந்த கப்பலோட்டிய தமிழில் காற்று வெளி ஏடை கண்ணம்மா கண்ணம்மா காற்று வெளி ஏடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி தவிக்கின் அந்த பாட பாட்டேன். அமோகமான வரவேற்பு சார்.
ம்.
அப்புறம் இந்த கை கொடுத்த தெய்வத்தில் இது சிந்து நதி மிஸ்.
ம்.
அப்புறம் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்றும் அடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்றும் அடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். இது ஒரு அருமையான பாட்டு.
அற்புதம். ம். இந்த காவியமா ஓவியமா பாடுங்க.
காவியம்மா நெஞ்சில் ஓவியம்மா அதன் ஜீவிதம்மா தெய்வீக காதல் இன்பமா காவியம்மா. அவன் அதுல இது விண்ணோடு விண்ணோடு வரும்.
விண்ணோடும் உள்ளோடும்.
இருப்பார். ஆனால் ஃபேவரட் சாங் கேட்பா சார்.
ம்.
இன்னைக்கெல்லாம் 3 தடவை படித்தேன் சார், 32 அப்படியே வரும்.
ம். ம்.
இந்த பாட்டு சார்.
ம்.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் உருவாகும், இசையில் இடம் உருவாகும், இசையின் இடம் உருவாகும். விதியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி உயிர் காக்க வாருங்களே, கனலேந்தி வாருங்கள் தீபங்களே. கனலேந்தி வாருங்கள் தீபங்களே, கரைந்தோடும் நோய் என்னும் பாவங்களே. கத்துங்கடலை ஆடி ஆடி வர எந்தன் இசையுடன் ஓடி ஓடி வர தீபங்களே. எந்தன் இசையுடன் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் வரவில்லை செய்த பாவம் என்ன தீபங்களே. கண்ணில் கனல் வர பாட வேண்டும் என மின்னும் வழியுடன் 100 பாடல் வர தீபங்களே, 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 தீபங்களே.
சிறப்பு சிறப்பு.
இதெல்லாம் எனக்கு பேர் வாங்கி கொடுத்த பாட்டு சார். இது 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 அருமையான பாட்டு.
ஆ என்ன பாட்டுங்க?
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, கருகான மலர் மீண்டும் மலராதையான், கனவான கதை மீண்டும் தொடராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா, காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
அருமையான
சரி, அருமை அருமை.
சூப்பர் பாட்டு
இப்போ நம்ம ஒரு பாடல் கத்துக்கிற போது நிறைய விஷயங்கள் அதில் நம்ம உள்வாங்கணும்.
ஆமாம் சார்.
முதல்ல தாளத்தோட பாட தெரியணும், மெயின் அதுதான், தாளத்தோட பாட தெரியணும்.
தாளம் முதல்ல மெயின் அதுதான், மெயின் அதுதான்.
அதுக்கப்புறம் சுதியோட பாட தெரியணும். அப்புறம் ஏற்ற இறக்கங்கள்லாம்.
ஏற்ற இறக்கம் அந்த பாடல்ல டேய் அந்த சுதி கரெக்டாக பாடணும், இல்லாட்டினா ரொம்ப கோவம் வந்துடும் சார்.
ஆ ஆமாம், அதான் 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 சொல்கிறேன்.
எனக்கெல்லாம் கரெக்டாக பாடணும் சார், இல்லாட்டினா கோவம் வந்துடும், கோவிலில் வரும்.
அப்போ அதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். இதெல்லாம் தாண்டிட்டு இந்த இடத்த பிடிச்சிங்கன்னா தான், இதில் பிடிச்சிங்கன்னா தான் அது ஒரு பாடகர்னு ஒத்துக்குருவாங்க அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அது எதை சொல்லுவீங்க நீங்க?
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன பண்ணுனா ஒரு நல்ல பாடகர்னு ஒத்துக்குவீங்க?
என்ன ஸ்கேலு அடிமட்டத்திலேருந்து இப்போ ஐயா சீர்காழியை பார்த்தா பாட்டு நேரத்துக்கு திருவிழா
ஆ ஆ ம்
இது 5 நடம் வந்துடுது.
ம்
5 நடையும் 5 வித்தியாசம் பார்த்துட்டு அதுதான் சார் திறமை.
ஆமா.
அதுதான் அந்த பாட்டில் ஸ்டைல் வைக்கிறது.
ஆ
ஏடா போய் பாரு சும்மா ஆனா நான் சொன்ன மாதிரி சொல்லிக்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ அந்த அந்த சின்ன சின்ன இடங்களையும் கரெக்டாக கொண்டு போகணும்னு.
பாட்டில் அந்த ஸ்டைலை ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சில பாட்டில் இக்க முதற்கொண்டு ஐயா சீர்காழியா டிஎம்எஸ்ஏ சொல்லுவார் சார்.
ம்
அந்த இக்கு இன்ஜின் அவங்கள மிஞ்சின ஆளே கிடையாது.
ம்
இக்கு இன்ஜின் தள்ள முடியாது. பழைய ஆளுகள்லாம் கண்டசாலெல்லாம் எப்படி பாடுவார்.
ம் கண்டசாலா பாடல் பாடுங்க.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே விளையாடிடுதே விளையாடிடுதே. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ இந்த மாதிரி இல்லை நிறைய பாட்டுக்கு பாட்டை அந்த டைரியில் இத்தனை பாட்டு இத்தனை பக்கம் அப்படி எழுதி அதை எடுக்கணும்.
அருமை அருமை. ஆ அதான் டக்கு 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 டக்குன்னு எடுக்கணும்னு.
எல்லா டக்கு டக்குன்னு எடுக்கிறது. இத்தனை பாட்டு இந்த பக்கம் வந்து.
ஆ இப்போ புது பாடல்கள் கேட்குறாங்க இப்போ உள்ள ரசிகர்கள்.
ஆமாம் சார். ஆமாம் அது
புது பாடல் நிறைய புது பாடல்னு சொன்னோன்னா நீங்கள் என்ன பாடல் பாடுவீங்க?
சார் இப்போ லேட்டஸ்ட்டு
ஆ
சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே. அந்த பாட்டை இருக்குது.
லிரிக்ஸ் வந்தா உடனே தான். சரி.
அது இந்த மான்குட்டியை குறுக்கு சிறுத்தவளை காலத்தை குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே நெஞ்சில் மஞ்சள் சேர்த்து குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே, குறுக்கு சிறுத்த வேலை அங்கே விட்டு விட்டு.
ம் ஆ, அதான் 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 அந்த இடங்களெல்லாம் கணக்கு ஆ, அது சொல்லுவாங்க, இக்கு வச்சு பாடியிருக்காரு அப்படிம்பாங்க.
அதுதான் சார் பாட்டு. அதான் இக்கு வைக்கிறது, இக்கு வைக்கிறது அதுதான் சார். ஆமாம் ஆமாம், அதான் சார். அதான் அது பின்னாடி அவர் சொன்ன மாதிரி வரும் சார்.
ஆ
அதெல்லாம் நல்லா பாடுவேன் மேடையில்.
ஆ ஆ.
அந்த பிள்ளை அருமையாக பாடுவாங்க கூட. அது மான்குட்டி.
அவங்க உங்களுக்கு பெரும்பாலும் நீங்க லேடிஸ் பாடகர் எங்க இருந்து கூப்பிட்டுக்கிறீங்க?
மதுரை, திருச்சி, காரைக்குடி, தேவகோட்டை, எந்த ஒரு இத்தனாம் தேதி இதில் பார்த்துருப்பீங்களா சார்?
மதுரை. ம் ம் ம். உங்க கூட யார் யாரெல்லாம் வருவாங்க? அதிகப்படியா வர்றது இல்லை, நமக்கு போட்டோ தெரியாது, இல்லை பேர் சொல்லுங்க.
பேர் லலிதான்னு ஒரு பிள்ளை வரும் மதுரை.
எங்க இருந்து யார் யாரு? எந்த ஒரு? மதுரை.
ஆமாம், பிரியான்னு ஒரு பிள்ளை மதுரை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்கே பத்மான்னு ஒரு பிள்ளை ராம்நாடு, அருமையாக போகிறேன். காரைக்குடி லட்சுமின்னு ஒரு பிள்ளை, தேவகோட்டை சரண்யான்னு ஒரு பிள்ளை.
ஆ.
அந்த குரூப்பு அடிக்கு கூப்பிட்டு மாதத்துக்கு ஒரு கச்சேரி 2 கச்சேரி கொடுத்துறேன்.
இவங்கெல்லாம் அடிக்கடி வந்து வரவங்க.
இன்னைக்கு மதுரையிலேருந்து பிரியான்னு ஒரு பொண்ணு வந்துச்சு.
ஆ. ஓஹோ.
ஏன் வந்துச்சு. அவன் எந்திரிச்சுக்கிட்டு நல்லா ஒருத்தன் குடிச்சிட்டு, தலைவரே நிப்பாட்டுங்க, உலகம் சுற்று வாழ்வில் பச்சை கிளி பாடுங்க அப்படின்ட்டு பச்சை பாடிச்சு.
ம். <laughs>
வாரா நீ வாரா போகும் இடம் வெகு தூரமில்லை, நீ வாரா போகும் இடம் வெகு தூரமில்லை, நீ வாரான். ஆகா மாருதம் வீசுவதானே ஆனந்தம் பொங்குதே மனதினிலே. ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதினிலே. இதழிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கை கலந்துயிர் விண்ணை காண்பாய் அன்பே வாராய். அமைதி நிலவுதே காந்தம் கவருதே, ஓ அமைதி நிலவுதே காந்தம் கவருதே, அழிவில்லா மௌன நிலை கூறுதே, முடிவில்லா மோக நிலையை நீ மலை முடிவிலே காணுவாய் வாரா.